ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி அந்த கதையோட அடுத்த பகுதி தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நீங்கள் செய்ய வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கீழே இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோஸ் எல்லாமே உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷன் வரும். ஸோ மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க நம்ம கதைக்குள்ளே போகலாம். நான் வந்து அவங்கக்கிட்ட சொன்னேன், ஏன் வந்து நீங்கள் இந்த மாதிரியெல்லாம் வந்து எல்லாத்துக்குமே வந்து அவங்கள வந்து நீங்கள் காரணம் சொல்லிக்கிட்டு இருக்கீங்க, எல்லாமே வந்து நமக்கு இப்போ அப்போன்னு சொல்லிட்டு நம்ம இருக்கிறதுனால ஒரு சில விஷயங்கள்லாம் நம்மளுக்கு கிடையாது. வேறு சில விஷயத்த நம்ம வாழ்க்கையில் வந்து கொண்டுட்டு வரணும் அப்படின்னா அதில் நிறையா வந்து ஒரு சில விஷயங்கள் வந்து கிடைக்கிற மாதிரி தான் இருக்குது அப்படின்னோடனே, ஆமாம் அது உண்மை தான், நீ சொல்கிறதெல்லாம் எனக்கு புரியாமல் இல்லை. வேறு சில விஷயத்தில் நம்ம யாரையும் வந்து குறை சொல்லிட முடியாது. ஏன்னா இப்போ இப்போ வந்து இருக்கிற நிலமைய நம்ம வந்து புரிஞ்சுக்கிட்டோனாலே போதும், அதையெல்லாம் விட்டுட்டு தான் நம்ம அடுத்தடுத்த விஷயத்த வந்து நோக்கி நம்ம போகணும் அப்படின்னோடனே, ஆமாம் அதெல்லாம் உண்மை தான், நீ ஒன்றும் கவலைப்படாத, எல்லாருக்கும் எல்லா விஷயமும் சரியாக வந்து நடக்காது அப்படிங்கிறதெல்லாம் நம்மளுக்கு புரியாமல் இல்லை. ஏன்னா அந்தந்த நேரத்தில் அவங்க அந்தந்த விஷயத்தில் வந்து சரியாக வந்து நடந்துக்கிட்டாங்கன்னா மட்டும்தான் வந்து எதாக இருந்தாலும் வந்து நமக்கு ஒரு சில நேரங்களில் வந்து நம்ம நினைக்கிறோம் அப்படின்னோடனே, சரி சரி விடுங்க, அதெல்லாம் பற்றி இப்போ பேசிகிட்டு இருக்க வேண்டாம், பேசி ஒன்றும் ஆக போகிறதில்ல. ஒருத்தரை வந்து நம்ம வேணும்னு நினச்சிட்டோன்னா அவங்க என்ன செஞ்சாலும் கரெக்டாக தான் நம்மளுக்கு தோணும். அதை விட்டுட்டு நம்மளுக்கு இது இல்லை இது இல்லைன்னு நம்ம சொல்லிவிட்டு ஒரு சில விஷயங்கள் நம்ம வந்து இது பண்ணுறப்போ அதெல்லாம் நம்மளுக்கு சரியாகவே தோணாது அப்படின்னோடனே, ஆமாம் அதெல்லாம் உண்மை தான், நம்மளுக்கு இதெல்லாம் வந்து வேணும் வேண்டான்ட்டு நம்ம எல்லாத்தையும் வந்து சொல்லிக்கிட்டு பண்ணிக்கிட்டு இருக்கோம் அப்படிங்கிறத தாண்டி எதுக்காக அந்த விஷயத்தில் வந்து நம்ம வந்து அவங்களுக்காக பேசினோம் பண்ணோம் அப்படிங்கிறத நீங்கள் வந்து புரிஞ்சுக்கிட்டீங்கனாலே போதும் அப்படின்னோடனே, ஆமாம் அதெல்லாம் தான் நான் அவங்கக்கிட்ட சொல்லிட்டேன். ஏன்னா நம்மளுக்கு ஒரு சில நேரங்களில் நம்மளை வந்து அவங்க எதுக்காக வந்து சொல்கிறாங்க பண்ணுறாங்க அப்படிங்கிறது நம்மளுக்கு சரியான ஒரு இது வந்து வேணும். வேணும்னா மட்டும்தான் நம்மளால் எதாக இருந்தாலும் வந்து பண்ண முடியும் செய்ய முடியும் அப்படின்னோடனே, ஆமாம் அதெல்லாம் வந்து கரெக்டு தான், நம்மளால் வந்து எதையும் வந்து பண்ண முடியாது செய்ய முடியாது. வேறு வேறு விஷயத்துக்கு நம்ம அவங்கள வந்து எல்லாரையும் சார்ந்து இருக்கிறோம் அப்படிங்கிற மாதிரி இருந்தால் என்ன அப்படின்னோடனே, ஆமாம் அதெல்லாம் உண்மை தான் நீங்கள் சொல்கிறது. ஏன்னா நம்மளுக்கு ஒரு சில விஷயங்கள்லாம் நம்ம அவங்கள சொல்லிட்டோம் அப்படின்னாலே போதும். அதை தாண்டி யாரும் எந்த விஷயத்துக்காகவும் அவங்கள வந்து சரியாக வந்து இது பண்ணுறதுக்கான காரணங்கிறது இல்லை அப்படிங்கிற மாதிரி சொல்லியாச்சு. சரி ஓகே எல்லாம் கரெக்டு தான் நீங்கள் சொல்கிறதெல்லாம் எனக்கு புரியாமல் இல்லை, நம்மளால் வந்து எல்லாரையும் எல்லா விஷயத்துக்கும் வந்து சரியாக வந்து புரிஞ்சுக்க முடியும் பண்ண முடியும் அப்படின்னோடனே, ஆமாம் ஆமாம் அதெல்லாம் உண்மை தான், நம்மளால் வந்து அவங்கள வந்து நம்மளால் புரிஞ்சுக்க முடியாமலாம் இல்லை அப்படின்னோடனே, சரி ஓகே, அதெல்லாம் நீங்கள் விட்டுருங்கப்பா, அதெல்லாம் நம்மளால் வந்து பேசிக்கிட்டு இது பண்ணிக்கிட்டுலாம் இருக்க முடியாது. போக போக நம்மளுக்கு எல்லோரும் வந்து நல்லபடியாக இருக்கணும் அப்படின்னு தான் நினைக்கிறோம். அது இப்படியே இருந்தாங்கன்னா தான் நல்லது நமக்கும். அதை தாண்டி நம்மளுக்கு யாரையும் நம்ம வந்து குறை சொல்லிக்கிட்டோ இல்லை அது இதுன்னு சொல்லிக்கிட்டு இருக்கிறதுக்கோ வந்து வழி கிடையாது. போக போக நம்மளுக்கு எல்லாமே வந்து அவங்க என்ன மாதிரியான ஒரு இதில் இருக்காங்க அப்படிங்கிறத நம்ம வந்து பார்த்துக்கணும் பண்ணிக்கணும் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லியாச்சு. சரி ஓகே, நீங்கள் ஒன்றும் கவலைப்படாதீங்க, எல்லாமே வந்து நமக்கு அந்தந்த நேரத்தில் அது அது சரியாக நடக்கிறதுக்கான இதை வந்து நம்ம தான் வந்து பார்த்துக்கணும் பண்ணிக்கணும். உங்களுக்கு அது தேவையில்லாத விஷயம் அப்படின்னோடனே, ஆமாம் அதெல்லாம் உண்மை தான் நீங்கள் சொல்கிறதெல்லாம். நமக்கு அந்த நேரத்தில் யாரையும் நம்ம வந்து குறை சொல்ல முடியாது. ஏன்னா சொன்னோன்னா நம்மளுக்கு அது சரியில்லை இது சரியில்லைன்னு சொல்கிற மாதிரி இருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே, ஆமாம் அது உண்மை தான், நீங்கள் அதை பற்றிலாம் ஒன்றும் கவலைப்படாதீங்க. வேறு வேறு விஷயத்தில் வேறு வேறு இதை வந்து நம்ம வந்து சரியாக வந்து புரிஞ்சுக்கிட்டோனாலே போதும் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லியாச்சு அப்படின்னோடனே, ஆமாம் ஆமாம்.